மேஷராசி அன்பர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 2026 நமக்கு எப்படி இருக்க போகுது, 2025ல எப்படி இருந்தோம், இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து வருஷம் துவங்குகிறது அப்படின்னு சொல்லும் போதே ஒரு நல்ல சிந்தனை வளம் இருக்கும். ரொம்ப நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை ஆக போகிற ஒரு வருஷம் 2026. உங்கள் பேச்சாக இருக்கட்டும், உங்கள் எழுத்தாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு புகழ் கிடைக்கும். இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சிலேயே நீங்கள் ஒரு அறிவாளின்னு உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் எழுதக்கூடிய எழுத்துக்களுக்கு அவார்டு எதிர்பார்க்குறீங்க, ஒரு ரெக்கக்னேஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஆண்டு 2026ல் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் புகழ் பெறுவீங்க. பொதுவாகவே மேஷராசியில் பிறந்துட்டீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு, நல்ல மனசு, பிறருக்கு உதவக்கூடிய மனசு. மேஷராசியில் பிறந்த பலருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சகோதரனுக்காக வாழ்ந்திருப்பாங்க. சகோதரனை மாதிரி கூட சேர்ந்து சட்டை போட்டுக்கிறது, சகோதரனுக்காகவே வாழ்க்கையில் உழைக்கிறது, அப்படி எல்லாம் இருந்து பல பேர் சொத்து விஷயங்களில் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அது மேஷராசிக்காரங்களாகத்தான் இருக்காங்க. அவ்வளவு நல்ல மனதிற்கு உடன் இருப்பவர்கள் பல நேரத்தில் என்ன பண்ணிடுறாங்க, கூட இருந்தே குழி பறிக்கிறாங்க. 2025ல மனசுக்கு பல கஷ்டங்கள் வந்துருச்சு. வேலை இழப்பு பலருக்கு ஏற்பட்டது. இருக்கிற வேலையை காப்பாற்ற முடியுமாங்கிற ஒரு பயம் இன்னும் சிலருக்கு இருந்தது. உறவு முறைகளில் சிக்கல் இருந்தது. பண தட்டுப்பாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. 2026 உங்களுக்கு சூப்பர் இயராக இருக்க போகுது. உங்களுடைய காயங்களுக்கு மருந்திடக்கூடிய வருஷம் 2026. எப்படின்னு பாருங்களேன். உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு புது வருஷம் ஆரம்பிக்குது. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறேன், அதுக்கு பலன் சொல்ல ஆரம்பிக்கிறேன். முதல்ல என்ன பார்ப்போம், நம்ம அந்த லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு தான் பார்ப்போம். அந்த லக்னாதிபதி திரிகோணஸ்தானங்கள்ல இருந்தாருன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு மேஷராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் எங்க இருக்காரு? பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே ஆண்டு முழுவதும் ஒரு பாக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு தயார்படுத்திக்கலாம். உங்களை மிகப்பெரிய யோகம் வரும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, ஒரு சொத்து விஷயம், பூர்வீக சொத்து விஷயம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உங்க பங்காளிகளோட பிரச்சனை இருந்துச்சு, இல்ல பூர்வீக சொத்து கிடைப்பதில் தடை தாமதம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைச்சே தீரும். எவ்வளவு தடை இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உங்க ஊர் பக்கத்துல சொத்து இருக்கும், நீங்க தெரியாமலே இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு சொத்து இருக்கிறதே தெரியாது. இப்ப யார் மூலமா ஒரு செய்தி வரும், திடீரென்று சொத்து வரக்கூடிய யோகம். அதனால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை 2026ல மேஷராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க.
மேஷராசிக்கு இன்னொரு விஷயம் பாருங்க, உங்களுக்கு குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? சுக்கிர பகவான். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா நல்ல மனைவி, மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில ஜெயிச்சேன்னு தான் பல பேர் சொல்லுவாங்க. மேஷராசிக்காரங்க, எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சோங்க, அதுக்கு பிறகுதாங்க என் வாழ்க்கையில மாற்றம், அவ வந்த நேரம் என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டுட்டா அப்படின்னு பலர் சொல்லுவாங்க பாருங்க. அப்படி உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தன்மைக்கு காரணமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. அதாவது உங்க குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்பம்னு சொன்னா அப்பா அம்மா கூட குடும்பம் தானே, அதனால மனைவி, கணவன் இவர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஏழாவது ஸ்தானம். இந்த இரண்டுக்கும் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் போய் இன்னைக்கு பாக்கிய ஸ்தானத்தில் உட்கார்ந்தாரோ திருமண வாழ்க்கை இனிக்கும். இதுவரைக்கும் கல்யாணம் ஆகி பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சவங்களா இருந்தா கூட, விவாகரத்து வரைக்கும் போனவர்களாக இருந்தால் கூட இப்ப மறுபரிசீலனை பண்ணுவாங்க, சேர்ந்து வாழலாமே, எதுக்காக பிரிஞ்சு போறோம், நிம்மதியா வாழலாமே, நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வாழலாமே அப்படின்னு ஒரு எண்ணம். உறவுகள் வந்து இப்போ நம்ம வீட்டு பெரியவங்களாம் நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்ல வழிகாட்டுவாங்க, எப்படி வாழணும் அப்படின்னு வழிகாட்டுவாங்க. அப்போ பிரியக்கூடிய தம்பதிகள் கூட சேரக்கூடிய வருஷம். இன்னொரு புறம் பாருங்களேன், என்னைக்கு சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்தாரோ அப்போ திருமணம் புதுசா பலருக்கு இப்போ ஃபிக்ஸ் ஆகும். இதுவரைக்கும் தடை தாமதங்கள் இருக்கு. உங்க மக மேஷ ராசியில பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகல, கடுமையான தடை இருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு கல்யாணம் நடந்தே தீரும். அப்படி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது வரக்கூடிய மாப்பிள்ளை எப்படிங்க இருப்பாரு, அவர் நல்லவரா இருப்பாரா அப்படின்னு சொன்னா இந்த சுக்கிர பகவான் எப்படி இருக்காருன்னா பாக்கியஸ்தானத்துல குருவுடைய வீட்டுல இருந்து குருவே பார்க்கிறாருனால நல்ல வசதியான வரன் அமையும், நல்ல அழகான வரன், அன்பான வரன், படித்த வரன் சொல்றோம் பாருங்க. அப்படி எல்லா வகையிலும் நீங்க எதிர்பார்க்கிறாப்புல அமையும். அப்போ சில இளைஞர்களுக்கு ஒரு கேள்வி வருது, ஏங்க நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், என் காதல் சக்சஸ் ஆகுமா, காதல் கல்யாணத்துல முடியுமா? உங்க மனசுல அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு, அதனால காதல்ல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. மேஷராசிக்காரங்க பலருக்கு காதல்ல அப்படி ஒரு குழப்பம் இருக்கு. அப்ப காதல் கல்யாணம் கை கூடுமானா நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காதல் திருமணங்கள் நடக்க போகுது. அதிக காதல் திருமணம் நடைபெற போகிற ராசிகள்ல மிக முக்கியமான ராசியா இந்த ஆண்டு மேஷ ராசி இருக்கு. ஸோ காதல் விஷயங்கள் கல்யாணமாக பலருக்கு நடக்க போகிறது. ஒரு சிலருக்கு லவ் பிரேக்கப் இருக்கு, அதை நான் மறுக்கலை, ஏன்னா அஞ்சுல கேது உட்கார்ந்துருக்காரு. ஆனா ஏழாம் இடத்திற்குரிய சுக்கிரனுடைய அமைப்பை பார்க்கிற போது, அவர் ஐந்தாம் இடத்து சூரியனோடு சேர்ந்திருக்கிறத பார்க்கிற போது காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஆண்டு. எல்லாம் சரிங்க, பிஸ்னஸ் எப்படிங்க இருக்கும்?
பாடுபட்டு நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேங்க, எனக்கு நல்லா போகுமா? நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா போகுமா? இன்டீரியர் டிசைனிங் சம்பந்தமா பிஸ்னஸ் பண்றேன், நல்லா போகுமா? இப்படி என்ன பிஸ்னஸ் நீங்க எடுத்தாலும் அந்த பிஸ்னஸ் சொல்லிட்டா புதன் பகவானுடைய அனுகூலம் வேணுமே, சந்திர பகவானுடைய அனுகூலம் வேணுமே. ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே நம்ம எப்படி பார்க்குறோம், இவர் பிஸ்னஸ் பண்ணலாமா, அதுக்கு அந்த தகுதி இருக்கா பார்ப்போம் இல்லைங்களா? அதுக்கு எதை பார்ப்போம்? சந்திரன் எப்படி இருக்காரு, புதன் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். இரண்டு கிரகமுமே சாதகமா இருந்துச்சுன்னா சக்க போடு போடு ராஜான்னு சொல்ல வேண்டியதானே. அப்படி பிஸ்னஸ்ல அமர்க்களப்படுத்துவீங்க. சந்திரன் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, புதன் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. புதியதாக இளைஞர்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போற வருஷம், இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல புதிய பார்ட்னர் கிடைக்க போற வருஷம், உங்க பிஸ்னஸ்ல நீங்க கொடி கட்டி பறக்க போற வருஷம், உங்க டெக்னிக்கல் நாலேஜை பயன்பட போற வருஷம், அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப வளம் தரக்கூடிய ஒரு வருஷம். அப்படி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா தகவல்களும் வந்து சேரும். ஸோ பிஸ்னஸ் உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உங்கள் பேச்சு இருக்கு பாருங்களேன், அந்த பேச்சில் ஒரு சாமர்த்தியம் இருக்கும். கஸ்டமர் அப்படி கவர் பண்ணிடுவீங்க, அப்படி ஒரு சாமர்த்தியம் இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு சொல்லவே வேண்டாம், பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்வாங்க. வீடு முக்கியம் இல்லைங்க எனக்கு, என் தொழில் தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அலைந்து திரிந்து செய்வதில் கொஞ்சம் கூட தளராதவங்க மேஷராசிக்காரங்க இல்லைங்களா? அதனால உங்களுக்கு இந்த ஆண்டு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு எப்படி இருக்க போறது? தலைமைக்கு நெருக்கமாக மாறுவீர்கள். நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து சேரும். பலருக்கு நல்ல பதவிகள் இந்த ஆண்டு வந்து சேரும். அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது ஒரு நல்ல வருஷம் இந்த ஆண்டு அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு அத்தாட்சி. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யமும் நல்லா இருக்கும். இப்போ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 2026 எப்படி இருக்க போகுதுங்க அப்படின்னா, ஸ்கூல் எஜுகேஷன், அதாவது 9th வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வளரும். எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் 9த்துக்குள்ளேயும் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. இதே மாதிரி ஒரு இன்ஜினியரிங் போகிறது, மெடிக்கல் போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பேஸ் நீங்கள் உங்கள் ஸ்கூல் டேஸ், உங்கள் 6th 7th ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட், நல்ல நாலேஜ். உங்கள் வீட்டில் அதாவது உங்கள் பிள்ளைகள் வந்து மேஷராசி பிள்ளைகள் ஸ்கூல் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்பா அம்மா சொல்லுவீங்க, எந்த ஜென்ரேஷனுக்கு எவ்வளோ நாலேஜ், எவ்வளோ அறிவுபூர்வமாக இருக்கான் என் பையன் என் பொண்ணு அப்படின்னு சொல்லுவீங்க. அவ்வளோ நல்ல நாலேஜ் இருக்கும். ஞாபக சக்தி ரொம்ப நல்லா இருக்கும். ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட போட்டிகளில் நீங்கள் தான் வெல்லுவீங்க. ஒரு மனப்பாடத்திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்கள், நம்ம அதுக்கு 10th +1 +2 ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிகச்சிறந்த அளவுக்கு நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஆண்டு நடக்கக்கூடிய 2 பயிற்சிகள், அதில் ஒன்று குரு பகவானுடைய பயிற்சி செகண்ட் ஹாஃப்ல தான் நடக்க போகுது. ராகு கேது பயிற்சி இருக்குது, அது எண்ட் ஆஃப் this year தான் இருக்குது. அதனால இந்த பயிற்சி, குருவுடைய பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்பார்.
காலேஜ் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ நல்ல வருஷம். வேலையை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸில் பலருக்கு வேலை மாற்றம் இந்த ஆண்டு ஏற்படும். உங்கள் நிர்வாகியோடு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். டீம் லீடரோடு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். ஆனால் வேலை மாற்றம் கிடைக்கும். மேஷராசிக்காரங்க என்ன தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலிருந்து ஒரு மாற்றம், உங்கள் ப்ராஜெக்ட் மாற்றம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, இப்போ எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாடு மாறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டு தீரும். ஸோ வேலை மாற்றத்துக்கு மனசை தயார் பண்ணிக்கிடணும். அப்படி இருந்தால் இந்த ஆண்டு நலம் தரும் நல்ல ஆண்டாக 2026 இருக்கும். இந்த ஆண்டு வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நல்ல வெற்றி இருக்கும். நமக்கு இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய உங்கள் பிஸ்னஸுக்கும் ஒரு இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அதாவது பெரிய அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடைய போறீங்க அப்படிங்கிறது உண்மை. யாரை கும்பிட்டாங்க எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கால பைரவருக்கு கற்பூர தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். கால பைரவர் வழிபாட்டிலையும் கற்பூரம் ஏற்றி அவரை வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் கால பைரவருக்கு கால பைரவாஷ்டகம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன தடைகள், எதிரிகள் தொல்லை, வேலையில பிரச்சனை அப்படின்னு எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகுது. அந்த காலபைரவாஷ்டகத்தை முழுமையாக தினமும் படிப்பது நல்லது. என்னால் அப்படி முடியலைங்க அப்படிங்கிறவங்க ஓம் கால பைரவம் பஜே இந்த மந்திரத்தை கேட்டுக்கோங்க. ஒரு வரி மந்திரம் தான். ஓம் காலபைரவம் பஜே, அவ்வளவுதாங்க. கரெக்டா சொல்றீங்க. இந்த எளிமையான மந்திரம் இதை நீங்கள் தினம்தோறும் ஒரு 108 முறை சொல்லி வருகிற போது அந்தி சாயும் நேரம், சாயந்தரம் மாலை பொழுது அப்படி ஆரம்பிக்குது பாருங்க, அந்த நேரத்துல அந்த கருக்கல் ஆரம்பிக்கிற நேரத்துல நீங்கள் இந்த ஓம் காலபைரவம் பஜே மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த காலபைரவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். 2026 பொன்னான வருஷமாக உங்களுக்கு அமையும். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.